ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு வந்து வந்தாச்சு. வரும்போதே வந்து அம்மாவுக்கு மீட்டிங்னு சொல்லி கால் வந்துருச்சு. சக்திக்கும் வந்து ஒர்க்குன்னு சொல்லி கால் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து அவசர அவசரமாக கொண்டு வந்து விட்டுட்டு எங்கள் அம்மா ஒரு பக்கம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க, சக்தி ஒரு பக்கம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. சாப்பிடக்கூட இல்லை அவங்க ரெண்டு பேரும். இப்போ வந்தோடனே கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து ஆராதனா சுகாஸ் குட்டி வந்தாச்சு, சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ தான் வந்தாங்க. சாப்பிட வச்சுட்டு மாட்டுக்கண்ணை கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டேன். இப்போ ஆடு கொண்டு போய் நான் தான் மேய்க்கணும் இன்றைக்கி. இதுதான் வேலை எனக்கு ஈவினிங்கு. நல்ல வேலை நாளைக்கு வந்து லீவு, இல்லைன்னா இன்னும் யூனிஃபார்ம் துவைக்கிறது எல்லா வேலையும் இருக்கும். நாளைக்கு லீவுங்கிறனால பிரச்சனை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து ஆதிரன் குட்டி போய் பார்க்கலையா, ஆதிரன் குட்டி வீடியோ போடுங்க, காயத்ரி அக்காவை போய் பார்த்தீங்களா, உங்கள் அண்ணனை போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஆனால் அந்த வீடியோ போட்டிருக்கும் போது யார் உங்களை கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்படி ஒரு தரப்பினர், அப்படி ஒரு தரப்பினர். கேட்டவங்களுக்காக அந்த வீடியோன்னு வச்சுக்கலாம், கேட்காதவங்க வந்து அந்த வீடியோ பார்க்க வேண்டாம், சரிங்களா? உடனே அதுக்கு வந்து திமிரா பதில் சொல்கிற, பார்த்தா பாரு, பார்க்கலினா போங்கிற, பார்க்கலினா தான் உனக்கு தெரியும் அப்படிங்கிறீங்க. எப்படி பேசினாலும் வந்து குறை சொல்கிற உலகம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அதை பார்த்துட்டு இருந்தால் நம்ம வேலையை நம்ம செய்யவே முடியாது. அதனால் வந்து எனக்கு என்ன தோணுதோ, என்ன எனக்கு பிடிச்சவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நான் வீடியோவாக போடுவேன். பிடிச்சவங்க பாருங்கன்னா விட்டுருங்க, சரிங்களா? அதுக்காக அதை ஏன் போடுற, இதை ஏன் போடுற, அப்படியே பண்ணுற, இப்படியே பண்ணுற, குறையே குறை. அடுத்தவங்களும் குறை சொல்லிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நான் முன்னேற முடியாது. அதனால் வந்து குறைய விட்டுட்டு நிறைய இருந்தால் பாருங்கன்னா விட்டுருங்க, சரிங்களா? பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலைன்னா விட்டுருங்க. இது ஆரம்பத்துலேருந்து நான் சொல்கிற ஒன்று தான். நான் வந்து குறை சொல்கிறதுக்கு உங்களை வந்து திட்டுறதுக்காகவோ அதுக்கெல்லாம் நான் சொல்லலை. ஏன்னா எது போட்டாலும் எது செஞ்சாலும் ஏதாவது ஒன்று சொல்கிறீங்க. போகாமல் இருந்தாலும் ஏன் போகலிங்கிறீங்க, போய் வீடியோ போட்டாலும் ஏன் வீடியோ போடுற அப்படிங்கிறீங்க. இங்கே வந்து இருக்க சொல்லுங்கள் இருக்க சொல்லுங்கன்னா அவங்க என்ன குழந்தைங்களா, வா வா வான்னு தான் நாங்களும் சொல்கிறோம். வந்தால் தானேங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். வரல வராதவங்களும் நம்ம என்ன பண்ணுறது? ஒரு சிலர் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம நல்லா இருந்தால் போதும், நம்ம ஃபேமிலி நம்ம குழந்தைங்கள பார்த்தா போதும் அப்படின்னு இருக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு தான் வந்து நாங்கள் செய்கிற தப்பாக தெரியுமே தவிர நாங்கள் வந்து அப்படி கிடையாதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் குடும்பத்தில். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நம்ம கூட பிறந்தவங்களும் நல்லா இருக்கணும், பெற்றவங்களும் நல்லா இருக்கணும், மாமனார் மாமியாவும் நல்லா இருக்கணும், நம்ம வீட்டுக்காரரோட பிறந்தவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்கிற மாதிரி நினைக்கிற வந் ஆளுங்க வந்து நாங்கள், சரிங்களா? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் திருத்தி அவங்களை நல்வழிப்படுத்தணும்னு தான் நினைப்போம். அந்த மாதிரிலாம் விட்டுற மாட்டோம், சரிங்களா? ஆதங்கத்தில் நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து திட்டுற மாதிரி பேசுகிறீங்க, அதுக்காக இந்த ரிப்ளை. ஓகே, இப்போ நான் அங்கே ஆடு மேய்க்க கிளம்பிட்டு அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த பிளேஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சரிங்களா? அங்கே போய் தான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் உட்காந்துக்கலாம். இயற்கை சுற்றியும் தண்ணி ஒரு பக்கம், பச்சை பசையல்னு ஒரு பக்கம் இருக்குது. இப்போ தான் மழை வந்து வேற நின்றுச்சு, லைட்டாக மழை தூறல் வந்துச்சு. அதனால் அந்த குட்டை தண்ணியெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும், காற்றடிக்கும் போது குளிர் காற்று மாதிரி வரும். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஆடு ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு ஒரு ஆறு மணி போல் தான் வீட்டுக்கு வருவோம். அப்புறம் போன டைம் அம்மாவுக்கு மீட்டிங் வச்சப்போ ஆடு மாடு மேய்க்க போனப்போ பனம்பழம் வந்து பொறுக்கி கொண்டு வந்து வச்சுருக்குறோம். அது வந்து பதியம் போடணும். இன்றைக்கும் போனால் எடுத்து வைக்கணும். ஓகே, அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க வந்தாச்சு. நம்ம டைகர் குட்டி இப்போல்லாம் வந்துடுறாங்க காவலுக்கு வேறு.
பெரியவன் ஆகிட்டாங்களாமோ. ஆனால் கொஞ்சம் தான் வளர்ந்துருக்குறாங்க, அதுக்கே இந்த போடு போடுறாங்க இவங்க. பில்டப் தாங்க முடியாது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சுகாஸ் வாட்டர் பாட்டில் எடுத்தாச்சு. ஆராதனா குளிட்டி இங்கே வருங்க. ஹாய், ஆடு மேய்க்க வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போக முடியாது, இங்கே ஆடு மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் போகணும். இங்கே கள்ளக்காட்டுக்குள்ள விழுந்துச்சுன்னா வம்பாயிரும். இங்கே பாருங்க, தண்ணி இங்கே நிற்கிதா? இந்த தண்ணி அங்கே லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க. அங்கங்கே அங்கங்கே குழியில் நிற்கிது. அங்கே போய் நின்னோம்னாவே நம்மளுக்கு குளிர் காற்று மாதிரி அடிக்கும். அந்த சைடு ஃபுல்லாக ஏரி தாண்டி வாழைத்தோப்பு எல்லாம் வாழை வெட்டிட்டாங்க போல இருக்குது. பிள்ளை ஃபுல்லாக ஜில்லுன்னு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த வெயில் போனதுக்கப்புறம் குளிர ஆரம்பிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கும் கிளைமேட், நல்லாயிருக்கும். இவங்க சுற்றி அப்படியே மேய்ஞ்சிட்டு அந்த சைடு அப்படியே போய் அந்த த அந்த பனை மரத்துக்கிட்ட போயிடுவாங்க. நாங்களும் அங்கே போய் ஏதாவது ஒரு கல்லில் உட்காந்துக்குவோம். இங்கே இடையில வந்து தடம் இருக்கும், தண்ணி இல்லாத பாதை, அதில் போயிடுவோம். இப்படி தான் டெய்லியும் ஆடு மாடு மேய்க்கணும். சக்தியெல்லாம் வந்தா அப்படின்னா அங்கே போயிடுவோம், அப்படி அந்த ஏ அந்த கோட்டுக்கே போயிடுவோம். அப்படி அங்கெல்லாம் நாங்கள் போக மாட்டாங்க அவ்வளோ தூரமெல்லாம். முன்னாடியெல்லாம் போனேன், அப்போ தண்ணி இல்லாதப்போ முன்னாடி அப்படியே மேய்ச்சிட்டே போவேன். இப்போ தண்ணி இருக்கனால அங்கங்கே ஓரமாக போகணுங்கனால போகிறதில்ல அவ்வளோ தூரம். அதுவும் இல்லாமல் மீன் பிடிச்சிட்டே இருக்கிறாங்களா அங்கே வருங்க. இப்போ கூட மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஆளுங்க அதிகமாக இருக்கிறனால இந்த கோவில்கிட்டயே இங்கே மேய்ச்சிட்டு அப்படியே கிளம்பிடுறது. பாருங்க, நம்ம லட்சுமி மேய்ஞ்சிட்டு இருக்குது. லட்சுமி வீடியோ வேறு கேட்டீங்க. மகாலட்சுமின்னு ஒரு சிஸ்டர் பேர் வைக்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வச்சிடலாம் மகாலட்சுமின்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மாதிரி சுகாஸ் கிளம்பியாச்சு. ஏ பார்த்து. ஓகே, இதுதான் இப்போ எங்கள் வேலை. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஊருக்காமா
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு.
ஊருக்கா
பாய்.
ஊருக்காமா
இல்லைம்மா,
நீ சொல்றது
சும்மாம்மா. பார்த்தீங்களா இவ்வளோ விவரம்னு வீடியோ சும்மா.
வீடு சொல்றது.